ஏன் நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். அவர் என்னைக்கு எத்தனை தடவை பனையூர் போனார்? எதுக்கு உள்ளே போகணுன்னு ஒன்று இருக்குல்ல, அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்களான்னு கேட்பாங்க. இவர் யார்கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும்?
புஷியானதுட்டு தான் வராங்க.
பிஸியானது தலைவர் பிஸியாகிறான்றாரு. இதுதான் நிலமை. நான் சொல்ல வர்றது அது இல்லைங்க. இப்போ அறிவாலயம் போங்க, இப்போ ஸ்டாலினோ இல்லை யாராவது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர் கூட நேராக போவாங்க.
இரண்டாம் கட்ட தலைவர்கள்
அவர்களுக்குரிய ரூமில் இருக்கும், உட்காருவாங்க. மற்றவங்க வருவாங்க, அவங்கள அங்கே போய் சந்திப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். எம்ஜிஆர் மாளிகை போங்க, எல்லாருக்கும் அறைகள் இருக்குது. தலைமை நிலைய செயலாளர் அவர் கீழே ஒரு டீம் இருக்குது. வெளியில் இந்த மாவட்டத்தை வந்து மனு கொடுத்தா அந்த மனு வாங்கிட்டு என்ட்ரி போட்டு எல்லாம் பண்ணுறது எல்லாமே இருக்குது.
அண்ணா தொழிற்சங்க தனியறை அந்த மாதிரிலாம் இருக்குது.
எல்லா தொழிற்சங்கத்துலேயும் எல்லாத்துக்குமே அங்கே இது இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போங்க, ஒருத்தர் பத்து பேர் உட்காந்துருப்பாங்க, பேசுவாங்க.
ஆமாம், அங்கேயும் இருக்குது.
மாநில செயலாளர் இருப்பார். மாநில செயலாளர் ரூமை பழைய மாநில செயலாளர் ஆக்கிரமிச்சிக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸ் போங்க, பாலன் இல்லம் ஆறு அடுக்கு கீழெல்லாம் வாடகைக்கு விட்டுட்டு அவங்க ஒரு டவரில் இருக்கிறாங்க. சத்தியமூர்த்தி பவன் போங்க, தலைவருக்கு அறை, மற்றவர்களுக்கு அறை, எல்லாருக்கும் இருக்குது இருக்குது.
எல்லா அணி பிரிவுகளுக்கும் வரை.
கமலாலயம் போங்க, பெட்ரூமோட கூடிய அறையெல்லாம் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் தான் அடுத்து மாற்று சக்தின்னு சொல்கிற உங்ககிட்ட சென்னையில் ஒரு கட்சி அலுவலகம் இருக்கா?